Kovai Saravanampatti ராணுவ வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வளாகத்தில் மின்சாரம் தாக்கி 2 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் இயற்கைக்கு மாறான சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் இருந்த வழக்கு தற்போது அஜாக்கிரதையாக மரணம் விளைவித்தல் என்ற பிரிவின் கீழ் மாற்றப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, என்ன காரணத்தினால் தற்போது வழக்கின் பிரிவு மாற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
சிவரஞ்சனி, சரவணம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வளாகத்தில் 2 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்து இது தொடர்பாக சம்பவ இடத்தில் மின்வாரிய அதிகாரிகள் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார்கள். காவல்துறையினரும் விசாரணை மேற்கொண்ட நிலையில் முதல் கட்டமாக இயற்கைக்கு மாறான சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனிடையே சம்பவ இடத்தை ஆய்வு மேற்கொண்ட மின்வாரிய அதிகாரிகள் இது அஜாக்கிரதையால் தான் நடைபெற்றது என்ற ஒரு தகவலை உறுதி செய்தார்கள். இது தொடர்பான அறிக்கையினையும் அவர்கள் தங்களது உயர் அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் கொடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் அந்த இடத்தில் பூங்காவில் அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் குழி தோண்டி ஆய்வுகளை மேற்கொண்டனர். சுமார் 1.5 அடி ஆழத்திற்கு குழி தோண்டி ஆய்வு மேற்கொண்டதில் அந்த இடத்தில் மின்சார வயர் பூங்காவின் வழியாக சென்றிருப்பதும், அதற்கு மேலேக கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் புதிதாக சறுக்கு விளையாட்டிற்கான உபகரணங்கள் அமைக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த புதிதாக அமைக்கப்பட்ட சறுக்கு உபகரணம் அந்த மின்சார வயரின் மீது பட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது அஜாக்கிரதையால் நடந்த நிகழ்வு என்பதை காவல்துறையினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து வழக்கு பிரிவானது தற்பொழுது மாற்றப்பட்டு 304 ஏ என்ற பிரிவின் கீழ் தற்பொழுது வழக்கானது மாற்றப்பட்டிருக்கிறது. அஜாக்கிரதையாக செயல்படுதல் என்ற பிரிவின் கீழ் தற்பொழுது சரவணம்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருப்பதுடன் இது தொடர்பான விசாரணையை தற்பொழுது துவங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகள் மற்றும் அந்த இடத்தில் கான்ட்ராக்ட் பணியை எடுத்து செய்த ஊழியர்கள் ஆகிய இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். இன்று காலை அந்த பகுதியில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் சறுக்கு விளையாட்டு உபகரணங்கள் அமைத்த கான்ட்ராக்ட் நிறுவனத்தினரை அழைத்து தற்பொழுது அந்த கான்ட்ராக்ட் நிறுவனர் மற்றும் அங்கு எலக்ட்ரிக்கல் வேலை செய்தவர்கள் ஆகியோரை அழைத்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையினர். இதனைத் தொடர்ந்து குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகளையும் அழைத்து விசாரணை நடத்த இருக்கிறார்கள். இதனுடைய அடுத்த கட்டமாக அந்த இரு தரப்பில் யார் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்கள் மீது இந்த வழக்கானது போடப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனிடையே இரு குழந்தைகளது உடல்களும் அவர்களது சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு அவர்களது உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது காவல்துறையினரை பொறுத்தவரை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு மேற்கொண்டிருக்கிறார்கள். இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் அஜாக்கிரதையாக செயல்பட்டது யார் என்பது தான் தற்போதைய கேள்வியாக இருக்கிறது. அது குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகளா அல்லது அங்கு கான்ட்ராக்ட் பணி மேற்கொண்டவர்களா என்ற ஒரு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் காவல்துறையினரது விசாரணைக்கு பின்னரே இந்த இரு தரப்பில் யாராவது ஒருவர் அல்லது இரண்டு தரப்பினர் மீதுமே நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.